சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சட்டமன்ற தொகுதியில் திமுக தலைவர் முதலமைச்சர் MK Stalin அறிவுறுத்தலின்படி திமுக உறுப்பினர் சேர்க்கைக்கான oraniyil tamilnadu பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. அப்போது நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் ஆகியோர் வீடு வீடாக சென்று திராவிட மாடல் அரசின் சாதனைகளை எடுத்துரைத்தனர். தொடர்ந்து திமுக உறுப்பினர் சேர்க்கை படிவங்களை வழங்கி புதிய உறுப்பினர்களை திமுகவில் இணைத்தனர். அப்போது சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார், மாவட்ட துணை செயலாளர் சேங்கை மாறன், மானாமதுரை நகர திமுக செயலாளர் பொன்னுசாமி உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உடனிருந்தனர். புதுக்கோட்டையில் oraniyil tamilnadu உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன் தலைமையில் கீரனூர், முல்லூர் பகுதிகளில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிகளில் பொதுமக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு கையெழுத்திட்டனர். நிகழ்ச்சியில் புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் முத்துராஜா, மாநகர மேயர் திலகவதி செந்தில், ஒன்றிய செயலாளர் ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தேனி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் கம்பம் நகர் பகுதிகளில் மாவட்ட செயலாளர் கம்பம் ராமகிருஷ்ணன் எம்எல்ஏ ஓரணியில் உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கி வைத்தார். கம்பம் தெற்கு நகரம், மணி நேரம் நேதாஜி பார்க் சாலை உள்ளிட்ட பகுதிகளுக்கு வீடு வீடாக சென்று ராமகிருஷ்ணன் எம்எல்ஏ உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டார். நிகழ்ச்சியில் கம்பம் நகர செயலாளர்கள் வீரபாண்டியன், பால்பாண்டி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சட்டமன்ற தொகுதியில் திமுக தலைவர் முதலமைச்சர் MK Stalin அறிவுறுத்தலின்படி திமுக உறுப்பினர் சேர்க்கைக்கான oraniyil tamilnadu பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. அப்போது நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் ஆகியோர் வீடு வீடாக சென்று திராவிட மாடல் அரசின் சாதனைகளை எடுத்துரைத்தனர். தொடர்ந்து திமுக உறுப்பினர் சேர்க்கை படிவங்களை வழங்கி புதிய உறுப்பினர்களை திமுகவில் இணைத்தனர். அப்போது சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார், மாவட்ட துணை செயலாளர் சேங்கை மாறன், மானாமதுரை நகர திமுக செயலாளர் பொன்னுசாமி உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உடனிருந்தனர். புதுக்கோட்டையில் oraniyil tamilnadu உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன் தலைமையில் கீரனூர், முல்லூர் பகுதிகளில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிகளில் பொதுமக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு கையெழுத்திட்டனர். நிகழ்ச்சியில் புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் முத்துராஜா, மாநகர மேயர் திலகவதி செந்தில், ஒன்றிய செயலாளர் ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தேனி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் கம்பம் நகர் பகுதிகளில் மாவட்ட செயலாளர் கம்பம் ராமகிருஷ்ணன் எம்எல்ஏ ஓரணியில் உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கி வைத்தார். கம்பம் தெற்கு நகரம், மணி நேரம் நேதாஜி பார்க் சாலை உள்ளிட்ட பகுதிகளுக்கு வீடு வீடாக சென்று ராமகிருஷ்ணன் எம்எல்ஏ உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டார். நிகழ்ச்சியில் கம்பம் நகர செயலாளர்கள் வீரபாண்டியன், பால்பாண்டி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டனர்.